வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்டக்கவச இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜ் நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா இரண்டாம் நாளான இன்று நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஸ்ரீதேவி லட்சுமி அலங்காரத்துடன் அம்மன் கொலுவீற்றிருக்க மாலை ஆறு முப்பது மணி அளவில் ஸ்ரீதேவி துர்கா மன்றத்தை சார்ந்தவர்கள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனை செய்தனர். பின் திரு மாதவன் குருக்கள் தூபதீப ஆராதனை செய்திட ஆலய பூசாரி நாகராஜ் உ- உடனிருந்தார். இறுதியில் அனைவருக்கும் அம்மன் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா எலக்ட்ரிக்கல்ஸ், வர்ஷா ஃபேன்சி ஸ்டோர், காமராஜ நகர் மெயின் ரோடு மற்றும் திரு கோபால், திருமதி சாந்தா குடும்பத்தினர் விவேகானந்த தெரு விரிவாக்கம் ஆகியோர். இந்நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய ட்ரஸ்ட் நிறுவன தலைவர் லயன் கோ கார்த்திகேயன், செயலாளர் நடராஜன், பொருளாளர் ஜெயராமன், துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கு பெருமக்களுக்கும் தாய்மார்களும் அனைவருக்கும் அந்த அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தனை செய்வோமாக. இன்றைய தினம் பூஜை உதவியாளர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா எலக்ட்ரிக்கல்ஸ் மற்றும் வர்ஷா ஃபேன்சி ஸ்டோர் மற்றும் சக்தி பரிஷேஹி ஹரி ஓம் ஹரி ஓம் தன்னோ தேவீரவிஷ்டயாः ஆவோ.
கங்கணி முதலவனி தாராய் கங்கண கையால் மங்களம் சேர கங்கணி முதலவனி தாராய் கங்கண கையால் மங்களம் சேர குங்கும பூசாய் மங்கைய பாவாய் வெங்கடரமணை பூகொடி வாராய் பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாருமம்மா என்னென்ன சௌபாகியம் தான் லட்சுமி வாருமம்மா.